என்னய்யா வாழ்க்கை இது? இன்றைக்கு காலையில் எழும்புனோனையே வெறும் அழுக சத்தம், வெறும் அழுக குரல். உண்மையாவே வந்து அவ்வளவு கவலையாகிருச்சு. என்ன நடந்திருக்குண்டா, இலங்கை நாட்டில எல்ல வெள்ளவாய் என்ற ஒரு சொல்ற பகுதியில ஒரு குடும்பம் குடும்பமா ஒரு நிறைய பேர் என்ன செஞ்சிருக்காங்கன்னா டூர் போயிருக்கிறாங்க பேருந்துல. டூரெல்லாம் முடிஞ்சு வீட்டை போகும்போது எல்ல வெள்ளவாய் என்று சொல்ற ஒரு பகுதி உண்டு, ஒரு பெண்ட் உண்டு, ஒரு வளைவு உண்டு. அந்த வளைவுல இருந்து ஒரு வாகனத்தோட மோதி அந்த அவங்க பயணம் செய்த பேருந்து ஒரு பெரிய பள்ளத்தாக்கு உண்டு, ஒரு பள்ளம் உண்டு. அதை வீடியோல பார்க்கும்போதே பயங்கரமா இருக்குது. அவ்வளோ ஒரு கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு இருநூறு முந்நூறு மீட்டராவது இருக்கும்னு நினைக்கிறேன். ஆக குறைஞ்சது ஒரு ஆயிரம் அடியாவது இருக்கும். அதை பார்க்கும் போதே பயமா இருக்குது. அது உள்ளுக்கு இந்த பேருந்து தடம் புரண்டு அப்படியே விழுந்து அந்த பேருந்தை பார்க்கும்போது எப்படி தெரியுமா இருக்குது, அப்படியே சுக்கு நூறாகி ஒன்றுமே இல்லை, டயர் வேறையா எல்லாம் சின்ன சின்ன துண்டு அப்படியே சுக்கு நூறாகி இருக்கு. அப்ப அந்த அதுல அதுல பயணம் செய்த அந்த மக்கள் நிலைமையை யோசிச்சு பாருங்க. அப்ப பதினஞ்சு பேர் அதுல அப்படியே பதினஞ்சு பேர் உயிரிழந்துட்டாங்க. இப்ப உயிரோட இல்லை, பதினெட்டு பேர் படுகாயம், சீரியஸ். இன்னும் எதுவும் உயிர் பிழைப்பாங்களான்னு தெரியாது. எவ் அதை எப்படி ஒரு நரகம் மாதிரி இருந்திருக்கு. உண்மையாவே உயிரோட இருக்கிற நாங்களெல்லாம் கடவுளுக்கு நன்றி தான் சொல்லணும். எங்களுக்கு இது போல நடக்க இல்லை. ஆனா கடவுள் அந்த விபத்து நடக்கும்போது உயிரிழந்தவங்களை கடவுள் தான் காப்பாற்றணும். உயிரோட இல்லை, ஆனா அதை யோசிச்சு பார்க்க கூட முடியலன்னு நம்மளால எந்த ஒரு வேலையையுமே செய்ய முடியல. எவ்வளவு கவலையா இருக்குது, எவ்வளவு துன்பமா இருக்கு. ஆனா அதுல உயிர் பிழைச்ச ஒரு நபர் ஒரு விஷயத்த சொல்லியிருக்கார். என்னண்டா, இவங்க போகும்போது, அதாவது அந்த விபத்து நடக்கிற அந்த வளைவுக்கு முன் வளைவுல டிரைவர் சொல்லியிருக்கிறா, அந்த டிரைவரை பார்க்கும்போதே ஐயா ஒரு சின்ன பையன் மாதிரி இருக்குது, டிரைவரை பார்க்கும்போதே வந்து ஒரு பாவம் மாதிரி இருக்கு. ஆனா அவங்க நிறைய போட்டோஸ் எல்லாம் வந்து போடுறாங்க, நிறைய சொந்தங்கள் எல்லாருமே போட்டு போட்டு கவலைப்படுறாங்க முகப்புத்தகத்துல எல்லாம். எப்படி தெரியுமா, இந்த செல்ஃபி குரூப் போட்டோலாம் எடுத்து யாருண்டே எங்களுக்கு தெரியலன்றாலும் அவ்வளோ கவலையா இருக்கனே. அப்ப அந்த வளைவுல வளைவுல வந்து ஒரு வளைவுல திரும்பும் போது டிரைவர் சொல்லியிருக்கிறாராம் அவரோட உதவியாளர்கள்ட்ட பிரேக் வந்து வேலை செய்யலன்ட்டு. அந்த உதவியாளர்கள் அப்புறம் அதுல பயணம் செய்த அந்த மக்கள் எல்லாம் பொய் சொல்லாதீங்கன்னு சிரிச்சிருக்கிறாங்க. ஆனா அதுக்கு அடுத்த பகுதியில உண்மையாகவே பிரேக் வேலை செய்யாம முன்னுக்கு வந்த ரோஞ்ச் டிரைவர் காரோட மோதி அப்புறம் அதுக்கு அந்த அருகில் அந்த அந்த வளைவுல வந்து ஒரு பயங்கர இரும்பு வளை இரும்பு போட்டிருப்பாங்க. அது மனுஷனால வந்து நகர்த்தவே முடியாது, அப்படி ஒரு பலமா இருக்கும். அதோட மோதி அப்புறம் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை மோதி இருக்கு. அதன் பிற்பாடு அப்படியே அந்த பள்ளத்துல வந்து அப்படியே வந்து பஸ் விழுந்திருக்குது. ஆனா அந்த முன் வளைவுலயே சாரதி சொல்லும் போது, அந்த பஸ் சாரதி சொல்லும் போது, இவங்க ஜன்னல் வழியாவோ இல்லைண்டா வாசல் வழியாவோ எப்படியோ கால் கை உடைஞ்சாவது மண்டை உடைஞ்சாவது ஏதாவது தப்பிக்கிறதுக்கு முயற்சி செஞ்சிருக்கலாம். ஆனா இவங்க விளையாட்டு அடுத்துட்டாங்க. அப்படி தப்பிக்கிறதும் சாதாரண விஷயம் ஒன்று இல்லை. பாருங்க, எவ்வளவு ஒரு துன்பமான எவ்வளவு ஒரு கவலையான விஷயமா.
அந்த புகைப்படம் எல்லாம் பார்க்கும்போது அவங்களோட குடும்பங்களும் அவங்களோட சொந்தங்களும் வீட்டை வருவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு தான் இருந்திருப்பாங்க. ஆனா எல்லாம் சுத்தி பார்த்துட்டாங்களா? அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு எனக்கு உடனே ஞாபகம் வந்தது என்னண்டா, இப்ப சில நாட்களுக்கு முதல் சுவிஸ்ல இருந்து ஒரு அக்காச்சி ஒருத்தவங்க, அங்கே ஒருத்தவங்க என்னைய மீட் பண்ண வந்தாங்க. அது மட்டும் அவங்களோட சொந்தங்களும் யாழ்ப்பாணத்துல இருந்து சேர்ந்து வந்தாங்க. எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. அண்டையா நாள் மறக்க முடியாத நாள். எல்லாருமே சேர்ந்து இங்க திருகோணமலையில நிறைய இடங்களை எல்லாம் சுத்தி பார்த்தேன். ஆனா அவங்க போகும்போது இரவு நேரம், நான் என்ன சொன்னேன்னு அவங்க என்ன நினைச்சாங்களோ தெரியல, மறுபடியும் மறுபடியும் நான் சொன்னது கவனமாக போங்க, இரவு நேரம். டிரைவருக்கும் சொன்னேன், அவங்களுக்கும் சொன்னேன். அவங்க கோவிச்சாங்களோ தெரியல, கோவிச்சிருக்க மாட்டாங்க. என்னண்டா கவனமா போங்க, நிறைய எந்த நாள் இது போல நியூஸ்களை பாக்குறேன், முக்கியமான இந்த மாதிரியான விபத்துக்களை பாக்குறேன், அதனால அவசரம் இல்லை. இப்ப இது போல ஏதாவது நடந்திருந்தா எவ்வளவு கவலையா இருக்கு, தாங்கிக் கொள்ள முடியுமா? அப்ப அன்றைக்கு அதனாலதான் அப்படி நான் கதைச்சிருந்தேன். அதுதான் எனக்கு உடனே ஞாபகம் வந்தது. ஏனெண்டா இன்றைக்கு இந்த விபத்து நடந்த இவங்களோட புகைப்படங்கள், செல்ஃபி, குரூப் போட்டோ இதெல்லாம் பார்க்கும்போது நாங்களும் அன்றைக்கு நிறைய குரூப் போட்டோ, செல்ஃபி இதெல்லாம் எடுத்திருந்தேன். அப்ப உண்மையாவே இது போல சம்பவங்கள் நடந்தா தாங்கிக் கொள்ள முடியாதுன்னு. இந்த வாழ்க்கைன்றது ஒரு நிச்சயம் இல்லாத வாழ்க்கை ஐயா. ஆனா இதுல கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று இருக்கு. என்ன தெரியுமா? உயிர் பிழைச்ச அந்த நபர் என்ன சொல்லியிருக்கார்? பிரேக் வேலை செய்யல. ஆனா இதுக்கு முதல் வரைக்கும் முன்னுக்கு வந்த ஒரு வாகனம் ரோஞ்ச் டிரைவர்னாலதான் விபத்துக்குள்ளானது என்று நினைச்சு கொண்டிருந்தாங்க. அந்த சாரதியும் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்று நினைக்கிறேன். ஆனா இந்த உயிர் பிழைச்ச நபர் சொன்னனால்தான் உண்மையாகவே அந்த பஸ்ஸுக்கு பிரேக் வேலை செய்யலன்னு தெரிய வந்திருக்கு. இப்ப நான் ஒரு கேள்வியோடு கேட்கிறேன். அரசாங்கம் என்ன சொல்லியிருக்காங்கடா, ஜனாதிபதி நிதியத்திலிருந்து இந்த உயிரிழந்தவங்களுக்கு பத்து லட்சம் பத்து லட்சம் வந்து வழங்கப்படும் இருக்காங்க. சந்தோஷம், நல்ல விஷயம். ஆனா அவங்க தான் உயிரோட இல்லையே, அப்ப யாருக்கு கொடுக்க போறீங்க? சரி, அவங்க உயிரோட இல்ல, அவங்களோட குடும்பத்துக்காவது யாருக்காவது போக போது நல்லா ஓகே. ஆனா அதை கடந்து நீங்க முக்கியமா செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? இந்த ஒரு வாகனம், அதுவும் முக்கியமா ஒரு பஸ், ஒரு வீதியில பயணம் செய்துண்டா சரியான அனுமதி அரசாங்கத்திட்ட பெற்றுதானே பயணம் செய்து. அப்ப அந்த அனுமதியை கொடுக்குற அரசாங்க அதிகாரிகள் இதுக்கு எப்படி அனுமதி கொடுக்குறாங்க? ஒரு வாகனம் ஒரு பிரேக் வேலை செய்யலண்டா ஒவ்வொரு ஒரு வருடத்துக்கு ஒரு தடவை எடுக்கணும். அப்ப உண்மையாகவே அது பிராக்டிக்கலா நேரா அந்த வாகனத்தை பார்த்து சரியான தரத்துல இருக்கா, பிரேக் வேலை செய்தா, இன்ஜின் சரியான தரத்துல இருக்குதா, இதெல்லாம் பார்த்து தான் நீங்க அனுமதி கொடுக்குறீங்களா? இல்ல இந்த சும்மா சும்மா சைனை வச்சு போட்டு கொடுக்குறீங்களா? ஒரு மாற்றம் ஒன்று வரணும். என்னண்டா, இந்த விபத்து நடந்திருக்கு தானே, அதே இடத்துல பல வருஷத்துக்கு முதல்ல ஒரு ஒரு பேருந்து இதே போல விபத்துக்குள்ளாகி இதே போல பல சொந்தங்கள் உயிரிழந்திருக்காங்க. ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு ஒருக்கா இந்த மலையக பக்கம் இருக்கக்கூடிய வீதிகள் இது போல விபத்துக்கள் நடக்குது. அப்ப விபத்துக்கள்ன்றது யாருமே விருப்பப்பட்டு ஏற்படுத்துறது இல்லை, தற்செயலா நடக்கிறது தான். ஆனா அதுக்கான காரணத்தை, சரியான காரணத்தை கண்டுபிடிக்கணுமா, கண்டுபிடிக்க கூடாதா? இப்ப இந்த விபத்துல இந்த பிரேக் வேலை செய்யலைன்றது ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. இன்னொன்று, அந்த சாரதியை பாருங்க, நான் குறைகள் சொல்லலை, நிறைய நல்ல சாரதிகள் இருக்கிறாங்க, நிறைய உயிரிய பணயம் வச்சு நிறைய மக்களை காப்பாத்தின சாரதிகள் எல்லாம் இருக்கிறாங்க. ஆனா நானெல்லாம் சின்ன வயசுல இருக்கும்போது சாரதிகள் அவ்வளோ மதிப்பு, அவ்வளோ மரியாதை. ஆனா இப்ப எல்லாருமே சாரதிகள். உண்மையாவே வந்து ஒரு நல்ல ஒரு பர்ஃபெக்டா வந்து வாகனத்தை ஓட்ட முடியுமான்னு கேட்டீங்கன்னா இல்ல, சும்மா ஓட்டுனாலே சாரதிகள் தான். இன்றைக்கு நிறைய பேர் பழகிட்டு தான் லைசன்ஸ் எடுப்பாங்க. ஆனா இப்ப எப்படி தெரியுமா இருக்கு, இலங்கையில லைசன்ஸ் எடுத்து போட்டு தான் வீதியில பழகுவாங்க. சிக்னல் போடாம சும்மா வலது பக்கம் திருப்புவாங்க, இடது பக்கம் சிக்னல் போட்டுட்டு வலது பக்கம் திருப்புவாங்க. வெள்ளக்கோடு நேரா இருக்குண்டா ஏன்னு தெரியா, வெட்டி வெட்டி இருக்குண்டா ஏன்னு தெரியாது, அந்த இது இந்த இது ஒன்றும் தெரியாது, சும்மா ஓடுவாங்க. விபத்துக்கள் தான் நடக்கிறது. அதனால இந்த சாரதிகள் முக்கியமாக மக்களை ஏற்றி கொண்டு பயணம் செய்யக்கூடிய இந்த டூர் போனாலும் சரி, பொதுவாக போக்குவரத்து செய்யக்கூடிய இந்த வாகனங்களா இருந்தாலும் சரி, அந்த சாரதிகள் சரியான முறையில செலுத்தக்கூடிய தகுதி அவங்களுக்கு இருக்கா, அதை பார்க்கணும். அதே போல அந்த வாகனம் சரியான தரத்துல இருக்கா. இப்ப சுவிஸ் நாடெல்லாம் எடுத்துக்கொண்டா சுவிஸ் நாட்டோட நம்ம நாட்டை ஒப்பிட இல்லை. ஆனா ஒரு புகை போனா கூட அங்க ஃபைன், ஒரு கொஞ்சம் புகை கூட வெளியாக கூடாது. ஒயில் வந்து கீழே லீக் ஆகினா கூட, ரோட்ல கொஞ்சம் லீக் ஆகினா கூட ஃபைன். ஆனா இங்க வெறும் புகைதான், சத்தம்ண்டா பயங்கர சத்தம். அப்ப நான் அதுகளை குறை சொல்றதுக்கு வரல, நாங்க மக்களும் யோசிச்சு கொள்ளணும். கொஞ்சம் அப்படி இப்படி லஞ்சங்களை கொடுத்து வந்து அனுமதியெல்லாம் எடுக்காம சரியான முறையில தரமா இருக்கணும். ஏனெண்டா இது வந்து உயிர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. இன்றைக்கு இன்றைக்கு அங்க நடந்திருக்கு, நாளைக்கு இந்த காணொளி பார்க்கிற உங்களை விட்டு நடக்கலாம். யோசிச்சு பாருங்க. ஏன் அன்றைக்கு நான் சுவிஸ்ல இருந்து வந்த அந்த குடும்பத்தை அவ்வளோ மறுபடியும் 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 அவங்க தொந்தரவா நினைச்சு கொண்டாங்களோ தெரியல, நினைக்க மாட்டாங்க. ஆனா ஏன் சொன்னேன்டா, தப்பி தவறி ஒரு விபத்து நடந்துட்டுண்டா நான் அங்கிள்கிட்ட சொன்னேன், நான் அங்கிள் நீங்க முழிச்சிருங்க, நீங்க கதைகளை கொடுத்து கொண்டிருங்க, என்னடா இங்க இருந்து யாழ்ப்பாணம் வரைக்கும் போகணும், அவரோட கண்ணை பார்க்கும் போதே பயமா இருக்கு, பயங்கர தூக்கமா இருக்குது அப்படின்லாம் நான் சொல்லியிருந்தேன். நல்ல மனுஷன், பாதுகாப்பா கொண்டு போய் வந்து அந்த டிரைவர் சேர்த்துட்டே. ஆனா ஏன் சொன்னேன்டா, ஒரு பயம் என்ன, விபத்துக்கள் அடிக்கடி நடக்கிறது, நிறைய விபத்துக்கள் இலங்கை நாட்டுல நடக்குது. இன்றைக்கு ஏன் இதை கதைக்கிறோம், மிகப்பெரிய அளவுல பேசப்படுது, மிகப்பெரிய விபத்துண்டு. அதனால ஒரு பயம் உண்டுன்னு. அப்ப தெரியாத ஒரு நபருக்கே அப்படின்னும் போது தெரிஞ்ச சொந்தங்களுக்கு நடக்க வேண்டும் போது எவ்வளவு கவலையா இருக்கு. இப்ப இன்றைக்கு பாருங்க, இந்த விபத்து நடந்து இவ்வளவு பேர் வந்து மக்கள் வந்து உயிரிழந்திருக்காங்க. நம்மளால எந்த ஒரு வேலையையுமே செய்ய முடியல, அவ்வளோ நம்மள அறியாமலே கவலையா இருக்குது, ஒரு ஏதோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸா இருக்குது. இன்றைக்கு பாருங்க, இந்த போதைப் பொருள் சம்பந்தப்பட்ட ஒரு கண்டெய்னர் ரசாயனம் பதுக்கி வச்சிருக்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. கதைக்கிறதுக்கு எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு, ஆனா அதெல்லாம் நம்மளால கதைக்க முடியல. ஏன்? இந்த விபத்துக்கள் நம்மளுக்கு வந்து நம்மளோட மனசுல மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு. அதனால அரசாங்கம், மக்களாகிய நாங்களும் திருந்தோணும். அரசாங்கத்துல இருக்கக்கூடிய அதிகாரிகளும் ஒரு வாகனம் வீதியில வந்து ஓட ஓட போதுண்டா அதுக்கான அனுமதி கொடுக்குறீங்கடா, சரியான அனுமதியை கொடுக்கணும், சும்மா சும்மா கொடுக்க கூடாது. மக்களினுடைய வரிப்பணத்துல இருந்து நீங்க வந்து பணத்தை பெற்று சம்பளமா பெற்றுக்கொண்டு அந்த இடத்துல இருக்கிறது மக்களை பாதுகாக்கிறதுக்கு, அதை நீங்க பொறுப்புடன் செய்யணும். தற்போதைய அரசாங்கம் நிறைய நல்ல விஷயங்களை செய்றீங்க, பொறுப்போட இதையும் கவனத்துல எடுத்து செய்யணும்ன்றதை என்னுடைய ஒரு வேண்டுகோள். நன்றி சொந்தங்களே. நாங்க எல்லாருமே திருந்தினால் மட்டும்தான் ஒரு நூறு விபத்துக்கள் நடக்கிற இடத்துல ஒரு பத்து விபத்துக்களையாவது நம்மளால குறைக்க முடியும். அதை தான் நான் சொல்றேன். நன்றி.